வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து சின்ன வெங்காயமெல்லாம் சேர்த்து செய்யும்போது இந்த சட்னி ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு வெங்காயம் கம்மியாக இருக்கணுங்க, தக்காளி தான் அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்குறேங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இந்த மாதிரி ஜூஸ் இருக்கிற பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் லேசாக கருகி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணுங்க. தக்காளி அதிகம் ஈரம் இருக்கிறதுனால போட்ட உடனே டக்குன்னு ஒட்டி பிடிச்சிரும். அதனால் நம்ம லேசாக இந்த மாதிரி அப்பப்போ தள்ளி தள்ளி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கருகி வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் சுட்டு எடுத்து செய்வோம் பார்த்தீங்களா தக்காளி சட்னி, அந்த டேஸ்ட்டில் வருங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மறுபக்கமும் திருப்பி போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு பக்கமும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ எல்லா தக்காளியும் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மீதி பார்த்திங்கன்னா இவ்வளவு எண்ணெய் இருக்குது, அது கூடவே இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். உளுந்தெல்லாம் நல்லா செவந்து வரணும். அவ்வளவுதான், உளுந்து நல்லா செவந்தாச்சு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் சேர்த்து விட்டுட்டு காரத்துக்கு வரமிளகாய் சேர்த்து விட்டுறலாம். இந்த சட்னிக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் கருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்து செய்யும்போது தாங்க ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இப்போ வெங்காயம் மிளகாலாம் நல்லா செவக்க வதங்கின உடனே நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி இது கூடவே சேர்த்து விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்டு மட்டும் நல்லா ஒன்றா சேர்த்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுடுங்க. சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுறலாம். இந்த தக்காளி சட்னிக்கு நம்ம புளி சேர்க்க போகிறது இல்லைங்க. அவ்வளோதான், அப்படியே ரொம்ப வழுவழுன்னு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம் சட்னியை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், வரமிளகாலாம் சேர்த்துக்கிறேன். நான் வாசனைக்கு தாங்க மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் காரம் பத்தலைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மிளகா கூட இந்த சமயத்தில் கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ எல்லாமே பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சட்னியை சேர்த்துக்கலாம்.
மிக்சி ஜார் அலசி நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னி தண்ணியாக இருந்தால் தாங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான நல்ல கார சாரமான தக்காளி சட்னி நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த சட்னி பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து சின்ன வெங்காயத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தக்காளி நல்லா வதக்கணும் முக்கியமாக. அவ்வளோதான். நல்லா சுட சுட சூடான இட்லியில் அந்த சட்னியை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க இது. கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.